நீங்களா ஜாலினி? ஹலோ, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், பரவாயில்ல.
பரவாயில்ல. இன்றைக்கு என்ன பர்த்டே போலையா? ஓகே, நாங்கள் வந்து டிலு சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டான். எதிர்பார்த்த நீங்களா? என்ன பேர் அக்காவுக்கு?
ஜாலினி.
ஜாலினி, ஓகே. ஜாலுன்னு தான் சொல்லியிருந்தவங்க, ஜாலினின்னு தெரியும் எங்களுக்கு. அப்போ என்ன, யார் யார் வீட்டை வந்தாங்க? யார் விஷ் பண்ணது?
எல்லாருமே விஷ் பண்ணினவ.
அப்போ என் கிஃப்ட் எங்கள்கிட்ட கொடுத்தவங்கள? அப்போ வேறு யாரோ போல இருக்கு என்ன?
விஷ் பண்ணினவ, இனித்தானே எல்லாரும் வருவீங்க.
வருவீனம் அப்படியா? சரி, அப்போ கேக் கொடுத்துருக்காங்க. யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஹார்ட் ஷேப்பில் பூ வச்சு பட்டர்ஃப்ளை எல்லாம் வச்சு.
அப்படி என்ன புருஷனா தான் இருக்கணும்.
புருஷனா? புருஷன் எங்க இருக்கிறாரு?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ் இல்லையா? ஏன் வரையில அவரு?
இனித்தான் வருவார்.
என்னதான் வருவார். எப்போ வெட்டிங்?
வெட்டிங் என்னன்னு தெரியல வடிவா, நான் வர நேரம் பார்ப்பேன்.
பாப்போம். அது சரி, விஷ் பண்ணிட்டாரா அவரு? சரி, கேட்க வேண்டும் வேண்டி கதை இப்போ என்ன? நான் உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்ல கேக் கொடுத்துருக்காங்க. நீங்க தான் உங்களோட புருஷன் சொல்றீங்க. உங்க புருஷன் உங்களுக்கு தெரியல. பாப்போம்.
ஹார்ட் ஷேப் பண்ணா அப்ப அவரை தான் இருக்கும்.
இப்போ ஹார்ட் தானே செய்யறாங்க, ஈஸி அண்டி போட. என்னக்கா, ஹார்ட் ஷேப் தான் செய்யறாங்க. பிடிச்சிருக்கோ கேக் முதல்ல?
ஓ, பிடிச்சி. Thank you.
ஹார்ட்டை பார்த்தோன்னா உங்களுக்கு கபடி ஞாபகம் வருது. Welcome. அப்ப சரி, கிழவிங்க பாப்போம், கதை இப்போ மேரட்டு சொல்லி பார்த்துட்டு. சரி, யாரா இருந்தாலும் என்ன சொல்ல போறீங்க?
யாருன்னு தெரிஞ்சா தான் அதை கேட்ட மாதிரி சொல்லலாம்.
சொல்லலாம். என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஏதோ ஒன்று சொல்லணும்.
நிறைய பேரை கெஸ் பண்ண வேண்டியதா கிடக்கு.
சரி, ஒரு தடவை சொல்லுங்க பாப்போம். உங்களோட அவர் ரெண்டு ஃபர்ஸ்டா சொன்னீங்கன்னா அவர் இல்ல.
அக்காவையும் நினைக்கிறேன்.
சொந்தக்காவாவ?
அடுத்து ஃப்ரெண்டாக்களும் இருக்கு. நம்ம அப்பாவிகளையும் நிற்க வேண்டியதா.
எத்தனை மணி பிறந்த நீங்க?
நான் 99.
99. இப்ப படிச்ச பிள்ளையில இருங்களே என்ன?
ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கா புரியல, அவ
எந்த நாட்டுல இருக்கிறாவ?
அவ யூகேல.
யூகே. சில வேளை இருக்கலாம் என்ன? என்ன பேர் சொன்னீங்க அவக்கு?
அவாக்கு மாத்துங்க.
மதுமிதா. சரி, கடைசியாக இப்போ மதுமிதா கால் பண்ணி மதுமிதா வந்து சொல்லி என்ன?
தெரியல.
தெரியலையா? அப்ப அடுத்த கிஃப்டையும் பார்த்துட்டு கடைசியா கேக்கை கட் பண்ணுவோம் என்ன? வேற யாரும் இல்லை சொந்தக்கார மாமா சித்தி அக்கா அப்படி எல்லாம் இல்லை, யாருமே இல்லை.
இதுக்கு இனமாவே கிஃப்ட் தந்துட்டு.
தந்துட்டின. என்ன தந்தேன்னு சொல்லுங்களேன் பாப்பா.
அவங்க ரெஸ்டாரண்ட் தந்தாங்க.
ஆ, ரெஸ்டாரண்ட் தந்துவாங்களா? ஆ ஆ. கட் பண்ணிட்டீங்களா ஏதாச்சும்? இல்லை இதுதான் கட் பண்ணணுமா?
இல்லை, நைட் கட் பண்ணினாங்க.
கட் பண்ணிட்டீங்க. அப்போ நாங்கள் ரெண்டாவது கேக் தான் கட் பண்ண போகிறோம் என்ன? சரி, உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க சரியா? இந்த பர்த்டே வந்து ஸ்வீட்டாக கொண்டாடட்டாம்னு சொல்லி. இதை எப்படிங்கோ?
சாக்லேட் பிடிக்குமா? யாருக்கு பிடிக்காதுன்னு எல்லாருக்கே பிடிக்கும் என்ன? இப்பயா சொல்லுங்க, ஹார்ட் வந்திருக்கு, சாக்லேட் வந்திருக்கு, ஆனா கூட அவர் இல்லை.
இல்லை, இது அவர் தான்.
அவர் தான். அவரா? அவர் கேட்டீங்களா?
ஆ, டெய்லி கேட்பேன், சாக்லேட் வேணும் வேணும்னு கேட்பேன். அப்போ அவர் அதான் இருக்கும்.
அப்ப அவர் செய்த பிள்ளை எந்த நாடு அவர்?
பிரான்ஸ்.
பிரான்ஸ். ஆனா இது வந்து ஊர் சாக்லேட், பிரான்ஸ் இல்லையே. ஆ?
அப்போ மாது எனக்கு என்ன டவுட்டாக தான் இருக்கு.
மதுவா? மது அடிச்சு கேட்டிருக்கலாம். மது விஷ் பண்ணதா அடுத்து?
அது இப்போ ஒரு 2:30 போல தான் அடுத்து விஷ் பண்ணினாரு.
இப்ப நிறைய பேர் செய்யறாங்க சர்ப்ரைஸ். இப்ப எங்கள்கிட்ட டிலூட்ட இது வந்துட்டு வேறு யார்ட்டையும் கொடுத்துருக்கலாம் ஒருவேளை.
எனக்கு தெரியல.
தெரியலையா? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ, உண்மையில சந்தோஷம் தான்.
சந்தோஷம் என்ன? இதை நினைச்சு கொடுத்துருக்காங்க. யாரா இருந்தாலும் என்ன, ஹஸ்பண்ட் கோவிப்பாரு, மது கோவிப்பாங்க, என்ன யாருன்னு தெரியாது. ரெண்டும் சேர்ந்து செய்ய வாய்ப்பில்லை. மது ஹஸ்பண்டும் என்ன, அதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை. அப்ப
ஹஸ்பண்டாக தான் இருக்கணும்.
ஹஸ்பண்டாக தான் இருக்கணுமா? ஆனா அவர் செய்யல. என்ன உண்மையா அவர் செய்யல. ஒரு பொண்ணு தான் கதைச்சவங்க.
பொண்ணா?
ஓ.
அப்ப மதுதான்.
மதுதான். சரி, மதுவோ உங்களோட அவருக்கு என்ன பேரு?
அவருக்கு சுதன்.
சுதன். அப்படி கோல் வரையில.
நீங்க போய்
உண்மைதான் சொல்றேன், மதுவும் இல்லை, அவரும் இல்லை. மாமா அக்கா யாருமே இருக்கு எவ்வளோ நாள்ல? அண்ணா?
அப்ப அக்காவை.
அக்கா செய்த நீங்களே? அவ பார்த்தா செய்த மாதிரி தெரியுது இல்லை என்ன பார்க்க.
அப்ப கௌசி அண்ணாவா இருக்கணும்.
எங்க இருக்கிறாரு?
அவர் இங்கே தான் இருக்காரு வீட்டுல.
சொந்த அண்ணாவா இல்லை ஒன்னோட அண்ணாவா?
அது ஃப்ரெண்ட் தான்.
ஃப்ரெண்ட் அண்ணா. கௌசி அண்ணாவா இருக்கலாம். இப்போ இன்னொரு கிஃப்டை தருவோம் உங்களுக்கு. இது வேணுமா அது வேணுமா? இது வேணும்.
எதுன்னு சொல்ல தெரியாது.
இந்தாங்க, இது ரொம்ப அழகா இருக்கு. ராணி மாதிரி பார்ப்போம். பிறகு லைட்டை போட்டுட்டு சுவிட்ச் இருக்கு சைடில், பிளாக் கலர்ல தலையில வைங்க பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. உங்களை ராணி மாதிரி ஆக்கி பார்க்கணும்னு யார் நினைப்பாங்க? சரி சரி சரி. யார் நினைப்பாங்க ராணி மாதிரி ஆக்கி வச்சுட்டு பார்க்கணும்ட்டு?
அப்ப புருஷன் தான்.
புருஷன் தானா? அப்ப அம்மா அப்பா நிற்க மாட்டேன்.
அப்பா இல்ல அம்மா இருக்கு. அவ நிப்பா தானே, நான் அந்த அளவுக்கு அவ பண்ண மாட்டேன்.
செய்ய மாட்டேன். அவ்வளோத்துக்கு என்ன இப்போ கஷ்டமாவுக்கு தெரியும் சொல்றது என்ன? கியூட்டா இருக்கீங்க உண்மையாவே. இதெல்லாம் தந்தவங்க சொல்லல, இது நான் தான் எக்ஸ்ட்ராவா செய்திருக்கு. ராணி மாதிரி ஆக்கி பார்ப்போம் என்ன?
அப்ப ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் செய்யல.
இல்ல, அவர் தான்.
அவர் வந்து உங்களை நேரடியாக தான் காசு போடுறேன்னு சொன்னவர்.
இல்ல.
எங்கள்கிட்ட தர மாட்டேன்.
இல்ல.
ஹஸ்பண்ட் எவ்வளவு பிடிக்கும் அவரு?
எவ்வளவு பிடிக்கும்னு அதை சொல்லல தானே.
சொல்லல தானே. அதான் வேருக்கு சொல்ல போறீங்க?
பிடிக்கும் பிடிக்கும்.
தச்சில அவரும் வீடியோ பார்ப்பார். அவர் செய்யாட்டியும் வீடியோ பார்ப்பார் தானே. என்னோட கிஃப்டையும் பார்ப்போமே, உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இதை பார்த்தா நீங்கள் முடிவெடுப்பீங்க. ஓகே, இது அவரா இல்லது அவவா அப்படின்னு சொல்லி. கிஃப்டின் பெருமதிலையும் இருக்குதானே, யார் கூட பாசம் என்ன மாதிரின்னு சொல்லி.
அது என்ன
ஆ ம் நான்
இது என்ன விற்கவா?
ஓ, இதை பிரிக்க போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? இதுக்கு என்ன இருக்கு? வெயிட்டா இருக்கா? இல்லை, முன்னுக்கு எதுவும் செய்திருக்காங்களா யாரும் சர்ப்ரைஸ் எதுவும் அனுபவம் இருக்கா அப்படி?
இல்லை இல்லை.
இதுக்கு உள்ள என்ன இருக்கும்?
தெரியல.
பிரிக்க இல்லாதானே இது, பிரித்து பார்க்க இல்லாது. நீங்கள் தான் சொல்லணும் என்னன்னு பார்க்கலாம்ண்டு.
போச்செல்லாம் இருக்குமா?
ஓச்சா? இல்லை, சரியா சொன்னாதான் திறக்க விடுவேன்.
அப்ப தெரியாது.
அப்போ தெரியாதா? சரி, பின்னால் கீழே இருக்கிற இது அவளுங்க, கீழே திருப்பி கட்ட அவளுங்க. அப்படியா? ரிப்பனை கலட்டிட்டு, கலட்டியாச்சா? கீழே பட்டியை வையுங்க சைட்டா, கேக்கை தள்ளி வச்சுட்டு. Right, okay. இனி போவை பிடிச்சி மேலே இழுங்க, போவை அப்படி இழுங்க மேலே. ஆத்தாடி, இழுங்க இழுங்க, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாப்போம். என்ன காசு விருப்பமோ? காசு யாருக்கு தான் பிடிக்காதானே. வெயிட் பண்ணுங்க, இழுக்க வேண்டாம். எவ்வளோ வரும் பாப்போம். கூட சொல்றதா குறைய சொல்றதா? கூட சொல்லுங்க, அப்பதான் அடுத்த வாரம் கொஞ்சம் கூட செய்வினம்.
என்ன, 30?
அச்சோ, அப்போ சந்தா குறிந்துட்டாங்க என்ன?
கூடவா?
ஆ சரி, இழுங்க, எவ்வளோ வருதுன்னு பாப்போம். ஃபுல்லாக எடுத்துட்டு சொல்லுங்களேன் பாப்போம். நீங்களாம் வந்துக்கிட்டே இருக்குன்னு. சரி, நார்மலாக சொல்லுங்க. இப்போ வந்துட்டு தானே, என்ன வேணா சொல்லுங்க. நார்மலாக எவ்வளோ?
20, 25,000 அப்படி தான்.
20,000 ரூபாய் இருக்குது இதுக்குள்ள. சரி, இப்போ சொல்லுங்க. காசு கொடுத்துருக்காங்க, கேக் கொடுத்துருக்காங்க, சாக்லேட் பாஸ்கெட். இப்போ யாரா இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ
அப்போ ஹஸ்பண்ட் தான் போல.
அப்போ மதுரை காசு இல்லை?
இல்லை, மதுகிட்ட இருக்குது.
ஆ.
ஆனால் மது எனக்கு வேறு தான் செய்யும். இது காசு
தராது. என்ன ரீசன் மது காசு தராது?
இல்லை, மது இப்போ என்ன கேட்டது, என்ன என்ன கிஃப்ட் வேணும் அப்படி இப்படிலாம் கேட்டது.
ஆ ஆ
காசு இல்லை.
காசு இல்லை. சரி, இதை செய்தது யாருன்னு சொன்னா மறக்க கூடாதானே. கடைசி மணிக்கு ஃபுல்லாக பார்த்தாச்சு.
ஹஸ்பண்ட் தான்.
உங்களோட ஹஸ்பண்ட் தான் செய்திருக்கிறாரு. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? இப்போ தெரிஞ்சிருத்தானே. ஆ, என்ன சொல்றது?
சொல்றது?
சொல்ல வார்த்தை இல்லை. என்ன நீங்க தான் சொல்லணும். பக்கத்துல இல்ல, மிஸ் பண்றீங்களா அவரு? ஆ, அம்மா சிரிக்கிறா. என்ன மருமோனை நீங்க தான் மிஸ் பண்றீங்க போலயா? அப்படியே அவ கேட்போம். சொல்லுங்க, என்னவா மருமகன் அனுப்பியிருக்கிறாரா? உங்களுக்கு ஒன்றும் அனுப்ப இல்லையே. மருமகனை பிடிக்குமோ? ஆ, சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு? மிஸ் பண்றீங்களா அவரை? ஆனா மாமி தான் அழுகுறா மனுஷி அலையில. மாமி இந்த வீடியோ பாப்பாரா உங்களோட மருமகன்? என்ன இப்போ சந்தோஷமா இருக்கிறீங்க இப்போ? சரி, பிள்ளை வெட்டிங் பண்ணால் சந்தோஷம் தானே என்ன? அவ கேட்போம். அக்கா, இது வார்த்தைகள் லவ் you எதுன்னு சொல்லி.
உண்மையாக தான் லவ் you Purusha, thank you.
Love you புருஷா என்ன? சரி, வேற என்ன சொல்ல போறீங்க? சொல்றதை சொல்லுங்க. நிறைய தூரம் அங்கே இருந்து பாசமா அனுப்பி ஜாலா ஜாலுக்கு கொடுக்கட்டா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும். ஆ?
சொல்ல நம்பிக்கை இல்லாம இருந்து.
எதிர்பார்க்கல. நான் சொன்னவா அவர் தானே சொன்னவா. ஆனா அந்த அவங்க அவ்வளோ நம்பிக்கையில என்ன சரியா?
இல்லை, இப்போ எனக்கு ஃப்ரெண்டும் வந்து க்ளோஸ் தான்.
ஓ, அப்ப என்ன சொல்?
யார் என்ன கெஸ் பண்ணேன் இல்லை.
இப்ப ரெண்டு பேரும் ஒரே அளவில் இருக்கிறபடியா எப்படின்னு சொல்லத்தான் வேணும். மதுதான் கவலைப்பட போது என்ன?
ரெண்டு பேரையும் சமாளிக்கல அது.
ஆ,
அப்ப அதைத்தான் ரெண்டு பேரையும் சொன்னேன்.
சொன்னீங்க.
நான் ஃபுல்லாக ஹஸ்பண்டை தான் நிச்சேன்.
இந்த ஹார்ட்டை பார்த்த உடனே இந்த ஹார்ட் ஷேப்ல கொடுக்குறனாலே ஹஸ்பண்ட் தானே என்ன? அப்ப என்ன சந்தோஷம் அப்ப உங்களுக்கு?
ரொம்ப thanks, நன்றி.
அப்ப நாங்க வந்து சந்தோஷமா இருக்கோம் இல்லை ஏன்டா வந்தோம்னு இருக்கோம்?
இல்லை இல்லை, உண்மையா நான் எதிர்பார்க்கல.
ஆ அப்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அப்ப கேக் கட் பண்ணுவோமா எல்லாரையும் கூப்பிட்டு?
ஓ, இனிதான் வருவினம் எல்லாரும் வெளியில போயிட்டாங்க.
ஓகே, அப்ப இருக்கிறாங்கள வச்சு கட் பண்ணுவோம் என்ன? தங்கம்மா, யாருக்கு இப்ப பர்த்டே அன்றைக்கு? அதுலாமா கேளுங்க, உனக்கு அத்தைக்கு பர்த்டேயா? என்னன்னு சொன்னீங்க வரைக்கும்? ஆ, அத்தைகிட்ட இதை வேண்டி நீங்க வைங்க தலையில ரோஸ் கலர் சட்டை வடிவா இருக்கும். அம்மா ஸோ கியூட்டா இருக்கு, அச்சாவா இருக்கு, லைட் பத்துது. Okay okay. அப்ப கேக் பிடிச்சிருக்க பிள்ளைக்கு? எங்களுக்கு கேக் தாரீங்களே, கேக் தாரீங்களே எங்களுக்கு? ஆ, இங்க அத்தைய ஹக் பண்ணிட்டு ஒரு விஷயம் ஹாப்பி பர்த்டே சொல்லிவிடுங்க இருக்கா. இங்க அத்தை இருக்கு, அத்தைக்கு சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே பாடி கட்டுங்க. அத்தைக்கு இருக்கா பாடுங்க பாடுங்க. ஒருக்கா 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 பாடனே. பிள்ளையா கேக் வெட்ட போறீங்க அக்காவா? சரி, சேர்ந்து விட போறீங்களோ? சரி, அப்ப ரெடி, நாங்க வெட்டுவோம் என்ன? கேக் கட் பண்ணுவோமா தங்க குட்டி? தங்கம்மா, 1 2 3 ஓகே. சரி, வெட்டுவோம் என்ன cake? Ah, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Yazhini, happy birthday to you. Cut பண்ணுங்க, கட் பண்ணி மாறி தீத்துங்க. சரி, கட் பண்ணுங்க. சேர்ந்து வெட்டுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க. சந்தோஷமா? இது உங்களோட அக்கா அம்மா, இது அக்காட மகள் என்ன? அண்ணாட மகளா? எங்களை பார்க்கல, எங்களை பார்க்கல. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
சிரிக்கிறா. அம்மா தான் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குடக்கா. ஆ, அம்மாவுக்கு தீதுங்க மாதிரி தீத்திட்டு சுகர் ஏறட்டும் அம்மாக்கு என்ன?
ஓ, அது அது தீர்ந்துருக்கு. ஓகே.
சரி, அக்காவுக்கு தீத்திட்டு அவக்கு மாதிரி மாதிரி அவக்கு தீச்சு அக்காவுக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆர்டர் தந்தது வந்து உங்களோட ஹஸ்பண்ட் சுதன் தான். அவருக்கு நன்றி. இதை போல போய் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். கூடிய சீக்கிரம் வெட்டிங் பண்ணி நிறைய செல்வங்களை போகிறோம்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸாக வாழ்த்துறோம். Thank you so much. Bye.